முதல் கட்ட தேர்தல் முன்னாடி பேசியது கேடி மோடி.
இப்படி ஒரு புறம் கேபிள் திருடன பயலுவெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வன்மமா விமர்சிச்சுட்டு வர்றையில, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு போதைப் பொருள் கடத்துறவன் எல்லாம் சர்டிபிகேட் கொடுத்திருக்கானுங்க.
சட்டம் ஒழுங்கு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் வந்து சரியாகத்தான் இருக்குது.
அடங்கொம்மால.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுக அரசு மீது மக்களுக்கு எப்பெல்லாம் கோபம் அதிகரிக்குதோ, மக்கள் காரி துப்பி செருப்பால அடிக்காத குறையா திமுகவை எப்பப்ப கழுவி வீத்துறாங்களோ அப்பெல்லாம் அந்த பிரச்சனையிலிருந்து மடை மாற்றுவதற்காக பல்வேறு டூல் கிட்டுகளை திமுக கையில வச்சிருப்பாங்க. டூல் கிட்டுன்னு சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சமுதாயத்துல எப்படி மக்கள்கிட்ட அறிமுகமாயிருப்பாங்க, நாங்கெல்லாம் நடுநிலைவாதிகள், நாங்கெல்லாம் மிகப்பெரிய போராளிகள், சமூக போராளிகள், சமூகத்துல எங்க அநீதி நடந்தாலும் நாங்க தட்டி கேட்போம் அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருப்பானுங்க. ஆனா முழுக்க முழுக்க திமுகவோட 200 ரூபா ஊப்பிய விட திமுகவுக்கு பயங்கரமா சொம்படிப்பானுங்க. உங்களுக்கு தெரியும், நாலடியார், சூர்யா, காமமுத்து போன்றவர்கள் எல்லாம் அதுல சிறந்த கை தேர்ந்தவங்களா இருக்காங்க. அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைக்கு இந்த ameer போன்றவர்கள்லாம் களத்தில் இறக்குவானுங்க. இப்ப தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு மக்கள் கண்ணாபின்னான்னு திட்டிட்டு வர்றாங்க. தினம் தினம் கொலைகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்ப ameer அப்படிங்கிற டூல் கிட்ட களத்துல இறக்கி ட்ரையல் பார்த்துருக்காருங்க. ameer என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவரே முந்திக்கிட்டு சட்டம் ஒழுங்கா அப்படின்னு,
சட்டம் ஒழுங்கு.
ஏன்னா ஓனர் என்ன சொல்லி அனுப்பியிருக்காரோ அதானே செய்வாரு. அவரே கேட்கிறாப்புல சட்டம் ஒழுங்கா அப்படின்னு கேட்டுட்டு, சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல சூப்பரா இருக்கு, மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணையில சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல அமோகமா இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு
சட்டம் ஒழுங்கு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் வந்து சரியாகத்தான் இருக்குது.
அடுத்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்ட சொன்னா பாருங்க, அதுலதான் இந்த போதை கடத்தல் ஆசாமி ஒளிஞ்சிருக்கான். என்ன சொல்றான்னா, அப்படியே முழு வேட்டி வெள்ளை வேட்டியில அங்கங்க கரை இருந்தா அதெல்லாம் உடனடியா தெரியும், அதனாலதான் இந்த விமர்சனங்கள் எழுது அப்படின்னு தமிழகத்துல இருக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேட இந்த திமுக அரசு செய்யற தவறுகளுக்கு கண்ணாபின்னான்னு முட்டு கொடுத்திருக்கான் இந்த ameer.
ஒரு வெள்ளையான வேஷ்டியில் வந்து முழுமையாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்க வெண்மையாக இருக்கிறதுல ஒரு 4-5 கரை இருந்தால் டக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லையா? அதுபோல தான்.
இப்படி ameer போன்ற டூல் கிட்ட களத்துல இறக்கி ட்ரையல் பார்த்த உடனே அடுத்த ஒரு முயற்சியில இறங்குறாங்க. அந்த முயற்சிக்கு யார் வர்றான்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் வர்றாரு. அவர் சட்டம் ஒழுங்கை பற்றி அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. என்னன்னா, கொலைகள் எல்லாம் நடக்கும்பா, இதெல்லாம் சாதாரணமப்பா, அரசாங்கம் இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை விளக்கமாறு மாதிரி கொடுத்திருக்காப்ல.
கொலை குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அடுத்து திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கிறதுக்காக களமிறக்கப்பட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. இவர் கொடுத்த விளக்கம் இருக்கு பாருங்க, உலகத்திலேயே இந்த மாதிரி முட்டு இந்த மாதிரி விளக்கத்தை எவனுமே கொடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனால நடக்கல, முன்விரோதத்தினால நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு
ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான்.
அடுத்த ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு பாருங்க, அதுதான் பிரம்மாண்டமான முட்டு. 4 கோடி தமிழர்களுக்கு கருணாநிதி தலைவரா இருந்தாரு.
ஏனென்றால் ஒரு காலத்தில் 4 கோடி தலைவருக்கு தமிழர், 4 கோடி மக்களுக்கு தலைவர் என்று தலைவர் கலைஞரை சொல்வோம்.
இதுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்? இப்ப 8 கோடி மக்களுக்கு தளபதி வந்து தலைவரா இருக்காரு.
இன்றைக்கு 8 கோடி மக்களுக்கு தலைவராக தலைவர் தளபதி இருக்கின்றார்.
அதனால இங்க நடக்கிற கொலை கொள்ளை எந்த பிரச்சனைக்கும் அரசாங்கத்துக்கு சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற ஒரு முரட்டு முட்டையும் கொடுத்திருக்காப்ல.
ஆனால் அதற்கு அரசாங்கம் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது.
இப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைய மக்கள் மத்தியிலிருந்து திசை திருப்புறதுக்காக ameer என்கின்ற டூல் கிட்ட இறக்குறாங்க, சபாநாயகரை இறக்குறாங்க, சட்டத்துறை அமைச்சரை இறக்குறாங்க. இவ்வளவு வேற இறக்கியும் சல்லி பைசாக்கு கூட புரோஜனம் கிடையாது. ஏன்னா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. கண்ணா பின்னான்னு கேள்விகளையும் திமுக அரசை நோக்கி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த அமைச்சர்கள் கொடுத்த முட்டை எல்லாம் பார்த்து மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த லட்சணத்துல தான் இந்தியாவை காப்போம்னு ஓலா விட்டீங்களா அப்படின்னு கடுமையான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. வடக்கன்ஸ் மட்டும் இல்லைன்னா நாடே சுடுகாடா இருக்கும் அப்படின்னு thanks God அப்படிங்கிற ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. ஏன்னா இப்படி தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு இப்படி கண்ணா புண்ணான்னு சீர்கெட்டு கிடக்கு, இதுல வேற மத்தியில இவங்க ஆட்சியை பிடிச்சிருந்தாங்கன்னா விளங்கிருமையா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சகோதரரோட பதிவு இருந்தது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சாமானியர் சரியான நச்சுன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
என்னன்னா, இந்த ரகுபதி அப்படிங்கிற சட்டத்துறை அமைச்சர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்ல, தமிழகத்தில் நடைபெறும் கொலைகளுக்கு அரசை குறை கூறுவது ஏற்புடையது அல்ல அப்படின்னு ஒரு கருத்து கூறியிருந்தார்ல, அந்த போட்டோவை போட்டு மேல ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அப்புறம் எதற்கு யூபியில் நடந்த ஒரு குற்றத்திற்கு இங்கு மெழுகுவர்த்தி ஊர்வலம்லாம் நடத்துனீங்க? அரசாங்கம் வலு இழந்தால் ரவுடிகள் ராஜ்யம்தான் நடைபெறும் அப்படின்னு நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கிற திமுகவும் சரி, திமுகவோட கூட்டணி கட்சியினரும் சரி, எங்கேயாவது பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு எறும்பு செத்து போச்சுன்னா கூட சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, உடனடியாக யோகி பதவி விலக வேண்டும், உடனடியாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு இங்க சென்னையில தமிழகத்துல போராட்டம் நடத்துவானுங்க. ஆனா இப்ப திமுகவோட கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாமே திருடனுக்கு தேள் கொட்டுன மாதிரி அப்படியே கம்முன்னு பொத்திக்கிட்டு இருக்கிற மானங்கெட்ட செயலையும் தமிழக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி திமுகவினர் கொடுக்கிற முட்டுகளுக்கு எல்லாமே அவங்களுடைய முன்னாடி கடந்த கால தலைவர்கள் போட்ட பதிவுகளை எடுத்து போட்டு மக்கள் சாத்து சாத்துன்னு சாத்திட்டு வர்றாங்க. சரி, இப்ப நடக்கிற அந்த கொலைகள் இந்த விஷயத்துக்கு எல்லாமே அரசாங்கத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களே, ஆனா அதிமுக ஆட்சியில இருக்கையில உங்களுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு அப்படின்னு கருணாநிதி அவர்களுடைய பதிவை எடுத்து போட்டு கண்ணாபின்னான்னு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கருணாநிதி அவர்கள் 2016 ஒரு பதிவை போட்டிருக்காரு, அதிமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு லட்சணம் அப்படின்னு போட்டு கொலை கொள்ளை அப்படின்னு அந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை எடுத்து போட்டு அரசாங்கத்தை, அதிமுக அரசாங்கத்தை கண்ணா புண்ணான்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்ப அதிமுக அரசை விமர்சனம் பண்ணையில மட்டும் அப்ப நடந்த கொள்ளை கொள்ளைகள் மட்டும் தமிழக அரசோட தவறு, இப்ப நடக்கின்ற கொள்ளை கொள்ளைகளுக்கு எல்லாமே அரசுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றது எந்த வகையிலேயே நியாயம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்விகளையும் மக்கள் முன் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவோட எம்பியா இருக்கிற dhayanithimaran ஒரு போராட்டத்துல பங்கெடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொச்சையா விமர்சனம் பண்ணியிருக்காப்ல.
முன்னாடி இங்க முதல் கட்ட தேர்தல் முன்னாடி பேசியது கேடி மோடி.
இப்படி விமர்சனம் பண்ண தயாநிதி மாறனுக்கு என்ன தகுதியா இருக்கு? என்ன தகுதி இருக்கு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேல அவர் அரசியல் பவர்ல இருந்திருக்காரு, அரசியல்ல அதிகாரத்துல இருந்திருக்காரு. இப்படி 20 வருடத்துல அதிகாரத்துல இருந்தும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது சின்ன ஊழல் குற்றச்சாட்டு கூட கிடையாது, சின்ன ஊழல் சந்தேகம் கூட கிடையாது. அப்படி அப்பழுக்கற்ற நபராக இந்த தேசத்துக்காக மிகப்பெரிய அளவில் கடினமாக பணியாற்றிட்டு வர பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்றதுக்கு இந்த தயாநிதி மாறனுக்கு என்ன தகுதி இருக்கு? தயாநிதி மாறனோட ட்ராக் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சாக்கடையா இருக்கும், சாக்கடையா இருக்கும். ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது அரசாங்கத்தை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி 764 கேபிள் கனெக்ஷனை தன்னுடைய வீட்டுக்கு கொடுத்து மக்களோட வரி பணத்துல கொள்ளையடிச்ச நபர் அப்பழுக்கற்ற ஊழல் செய்யாம நேர்மையா ஆட்சி நடத்திட்டு வர பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு சாமானிய மக்கள் கேட்டுட்டு வர்றாங்க. நிச்சயமாக இது போன்று பிரதமர், தேசத்தோட பிரதமரை தவறா விமர்சிச்ச dayanidhi maran மீது உடனடியாக தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஸ்டாலின் அவர்களை யாராவது இது மாதிரி பேசியிருந்தா தமிழக காவல்துறை சும்மா விட்டுருக்குமா? உடனடியாக கைது பண்ணியிருக்கும். அதே மாதிரி நேர்மையா தமிழக காவல்துறை இவரையும் கைது பண்ணணும். ஆனா தமிழக காவல்துறைக்கு எந்தவித நேர்மையும் கிடையாது, அதனால கைது பண்ண மாட்டாங்க. நிச்சயமாக தேசத்தோட உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் இதுல தலையிட்டு இந்த தயாநிதி மாறனை கைது பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா சபாநாயகர் அவர்கள் தலையிட்டு dayanidhi maran அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்படி நடவடிக்கை எடுத்தாதான் இனிமே இவனுங்க பேசுறதுக்கே யோசிப்பானுங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா இவனுங்களோட இந்த மாதிரி அவதூறு பேச்சுக்கள், கொச்சையான பேச்சுக்கள் எல்லாமே தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருப்பானுங்க. இதை தடுக்கவே முடியாது. நிச்சயமாக மத்திய அரசு இதுக்கு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்புவோம். இந்த செய்திகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.